அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரமில்லை. சிறிய கதை உங்களுக்காக படித்ததில் பிடித்தது. சில காலத்துக்கு முன்னால் ஒரு புத்திசாலி மனிதன் வந்து குதிரையை மேலே ஏறி நெடுந்தூரம் பயணம் போகிறதுக்காக போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது போகிற வழியில் ஒரு மரத்தடியில் ஒரு மனிதர் வந்து படுத்து தூங்கிட்டுருக்கிறத பார்க்குறாரு. இவர் பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த மனிதனோட வாய்க்குள்ளே வந்து ஒரு சிறு பாம்பு போகிறத பார்க்குறாரு. இவர் உடனே பதறி அடிச்சுட்டு ஐயோ அந்த மனிதனோட வாய்க்குள்ளே போகுதுன்னு சொல்லிட்டு இவர் குதிரையிலேருந்து இறங்கி ஓடி போய் அந்த பாம்பை எப்படியாவது விரட்டணுன்ட்டு சொல்லி போகிறதுக்குள்ளேயே அந்த பாம்பு முழுசும் என்ன ஆகுதுன்னா அந்த மனிதனோட வாய்க்குள்ளே உள்ளே போயிடுது. இப்போ இந்த புத்திசாலி மனிதர் என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுறது, நம்ம இந்த மனுஷனை எப்படியாவது நம்ம காப்பாற்றி ஆகணுமேன்னு சொல்லிட்டு அவரை போட்டு அடி போடுறாரு. செம்மை அடி போடுறாரு. என்னடா நம்ம பாட்டு தூங்கிட்டு இருந்தோம் நம்மளை யாரோ அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பதறி எழுந்திரிச்சு அவர் அடி தாங்க முடியாமல் அங்கே இங்கேயும் ஓடுறாரு, ஒளியிறாரு. அப்போ வந்து நீங்கள் யார், ஏன் என்னை அடிக்கிறீங்க, உங்களுக்கு நான் என்ன துன்பத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படுத்திருந்த அந்த வழிப்போக்கர் கேட்கும்போது நம்ம குதிரையில் வந்த மனிதர் சொல்கிறாரு, நீ வந்து நான் உன்னை அடிக்கக்கூடாதுன்னா இந்த கீழே கிடக்கிற இந்த அழுகி போன ஆப்பிளை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் உனக்கு என்ன கொடுமை பண்ணேன், என்னை இந்த ஆப்பிள்லாம் அழுகி போன ஆப்பிளை சாப்பிட சொல்கிற, என்னை அடிக்கிற, உன்னை மாதிரி ஒரு மனுஷன் முகத்தில் முழிக்கிறவன் துர்பாக்கியசாலியாக இருப்பான், முழிக்காதவன் பாக்கியசாலியாக இருப்பான் அப்படின்னு ரொம்ப கடுமையான சொற்களில் வச்சு சாபம் விடுறாரு. இந்த சாபத்தையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த குதிரையில் வந்த மனிதர் என்ன பண்ணுறாரு, நீ இப்போ வந்து சாப்பிட்லன்னா அப்புறம் என் கையில் கத்தி இருக்கு, உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த வழி போக்குற ஓடியாந்து அழுதுகிட்டே அந்த பழத்தையெல்லாம் எடுத்து வேண்டா வெறுப்பாக சாப்பிட்றாரு. சாப்பிட்டோன்னா அது ஒவ்வாமை ஏற்பட்டு வாந்தி எடுக்கிறாரு. அந்த வாந்தி எடுக்கும்போது அந்த வாந்தியில் அந்த பாம்பு வந்து விழுந்துருது. விழுந்த உடனே பார்த்துட்டு அந்த மனுஷன் படுத்திருந்த வழிபோக்கர் என்ன பண்ணுறாரு, அடாடா இதுக்காக தான் நீங்கள் என்னை அடிச்சிங்களா, இதை நீங்கள் முன்னாலேயே சொல்லியிருந்தேன்னா உங்களை இவ்வளோ ஒரு கடுமையான சொற்களால் திட்டியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்கிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த குதிரையில் வந்த மனிதர் சொல்கிறாரு, இதை நான் சொல்லியிருந்தேன்னா ஒன்றும் உனக்கு வந்து நெஞ்சு வலி வந்து நீ இறந்துருப்ப, அப்படி இல்லைன்னா மயக்கம் போட்டு விழுந்திருப்ப, இது ரெண்டில் எது நடந்தாலும் நீ இறந்துருவ, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக நான் இவ்வளோ பேசும்போது நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீங்க, இவ்வளோ திட்டம் போதாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் ஒவ்வொரு திட்டம் போதும் நான் கடவுள்கிட்ட இந்த மனிதனை எப்படியோ காப்பாற்றணும்னு தான் வேண்டிகிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது அவர் ரொம்ப கண்ணெல்லாம் தண்ணி வந்து அந்த குதிரையில் வந்த மனிதனை கட்டி பிடிச்சி நன்றி தெரிவிக்கிறார்.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சில நேரத்தில் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டம் வரும். ரொம்ப அதிகப்படியான கஷ்டம் வரும்போது நம்ம ரொம்ப உடஞ்சி போயிடுவோம். உடஞ்சி போய், என்னடா கடவுளே எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை தர அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் ஒன்று திட்டுவோம் கடவுளை, இல்லைன்னா அவர்கிட்ட அழுவோம். ஆனால் இந்த கஷ்டம் வந்து இதை விட ஒரு பெரிய கஷ்டத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுறது தான் வந்திருக்குதுன்னு நம்ம உணர மாட்டோம். அதுக்கு கொஞ்ச நாள் கழித்து தான் உணருவோம். அந்த மாதிரி எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், ஓ இதை விட நம்மளுக்கு ஏதோ இதுலேருந்து ஏதோ நல்லது நம்மளுக்கு நடக்க போகுதுங்க மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோம்னா, ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வச்சுக்கிட்டோம்னா, நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். இதுதான் நான் இந்த கதையிலேருந்து கற்றுக்கிட்டது. துன்பத்தை கண்டு துவளாதே, துயரத்தை கண்டு மிரளாதே, இதுவும் நன்மைக்கே எதுவும் நன்மைக்கே, எதிர்கொள் யாவற்றையும். படித்ததில் பிடித்தது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.